Welcome back to syed view and welcome back to another vlog. So guys, இன்றைக்கி நான் வந்து நோன்பு திறக்கிறதுக்கு ரெண்டாவது முறை நான் வந்து நடந்து இப்போ போய்கிட்டு இருக்கிறேன். எங்கே போகிறேன் அப்படின்னாக்கா, நேற்று போனேன் இல்லையா, அதே இடத்துக்கு தான் இப்போ இன்றைக்கி வந்து நான் போய்கிட்டு இருக்கிறேன். அங்கே போயிட்டு நோன்பு திறந்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறேன். இதை வந்து தனி விலாகாக வந்து போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு ஆசைங்க. அதான் வந்து இப்போ நான் ரோடை கிராஸ் பண்ணிக்கிட்டு அப்படியே பேசிக்கிட்டு கேமரா கொஞ்சம் கீழே வச்சுட்டு பேசிட்டு போய்கிட்டு இருக்கேன். ஏன்னா வண்டி இந்த டயத்தில் வந்து அதிகமாக போகும், அதிகமாக கொஞ்சம் ஸ்பீடு அதிகமாகவும் போவாங்க வருவாங்க. அதனால் வந்து ரொம்ப கவனமாக போகணும். இல்லைன்னு வைங்களேன் கொஞ்சம் இதுதான். ஏன்னா நோன்பு திறக்கிற ட்ரெயின் இல்லையா, அதனால் இப்போ டிரைவருங்க கிட்ட வந்து இப்போ நானே ஒரு டிரைவராக இருக்கிறேன். என்கிட்ட வந்து இப்போ கொடுக்குறாங்கன்னு வைங்க ஜாமான், ஐயோ நோன்பு திறக்கிறதுக்கு இன்னும் அஞ்சு நிமிஷம் தான் இருக்குது, இன்னும் பத்து நிமிஷம் தான் இருக்குது, வீட்டில் போய் சாயா போடணும், வீட்டில் போயிட்டு பழங்களை உரிக்கணும், பழம் ஜூஸ் போடணும், இப்படி நிறையா இருக்கும்ல. அதனால் வந்து அவங்க வேகமாக வர பார்ப்பாங்க. அப்போ அந்த டயத்தில் நம்ம இப்படி குறுக்க நெருக்கமாக நடந்துக்கிட்டு தெரிஞ்சோம்னு வைங்களேன், சில இது எல்லாம் நடக்கிறதுக்கு நேரிடலாம், அசம்பாவிதங்கள். சரி, இப்போ நான் வந்து அப்படியே அந்த வீட்டுக்கு பக்கத்தில் வந்துக்கிட்டு இருக்கிறேன். போயிட்டு பார்ப்போம் இன்றைக்கி என்னென்ன வருது, யார் யார் வர்றாங்க அப்படின்னு எனக்கு தெரியலை. முகமது பாய் எல்லாம் முன்னாடியே போயிட்டார், நான் பின்னாடி போய்கிட்டு இருக்கேன். ஏன் அப்படின்னாக்கா நம்ம வீடு தான் தெரியுமே, ஏன்டா இருந்தேன் ஓவர் டைமாக போகுது ஐயா அப்படிங்கிற மாதிரியா கொஞ்சம் ஓவர் டைமாக தான் போகுது. வந்தாச்சு. இப்போ உங்கள்கிட்ட நான் பேசிட்டு வந்துக்கிட்டு இருந்தேன்ல, ரோட்டில் ஒரு வண்டி நிப்பாட்டி சாப்பாடு கொடுத்துட்டு போகிறாங்க பாருங்க. ஒரு பையன்தான் கொடுத்தான், சலாம் அலைக்கும் ரமதான் கரீம் அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு அதை பார்க்க ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நான் ரமதான் கரீம் ஜஸாக்குமுல்லாஹ் சுக்ரன் மஷ்கூர் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடை வாங்கிட்டேன். ஆனாலும் நமக்கு இப்போ மஜ்லிஸில் சாப்பாடு இருக்குது. ஆனால் இந்த சாப்பாடை வந்து நம்ம பாய்க்கு கொண்டு போய் கொடுக்கலாம், சரிங்களா? ஆமாம், இந்த மாதிரி இந்த டயத்தில் வந்து நீங்கள் ரோட்டில் போகும்போது வரும்போது சாப்பாடு வந்து அல்ஹம்துலில்லாஹ் நிறையா கிடைக்கும், சரிங்களா? நோன்பு திறக்க வர்றவங்களுக்கு எப்பயுமே திறந்துருக்கு, நம்ம எப்போ வேணாலும் உள்ளே போய்க்கலாங்க. இன்றைக்கி கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க, அந்த பக்கத்தில் கொஞ்சம் பேர் இருப்பாங்க. ஆ, நிறைய பேர் வந்துட்டாங்களா உள்ளக்க? நேற்று எல்லாருமே வந்து மிஸ் பண்ணியாச்சு. இவர் தான் சலாம் பாய். சலாம் பாய், சலாம். எத்தா செய்யுது. Hi brother, how are you? Good. Where from you? Ghana. Ah, nice. நம்ம சுகத்துகள் எல்லாரும் வந்து உட்காந்துருக்காங்க. நீங்கள் மலையாளம் தானே? கேரளா தானே? ஸ்ரீலங்காவா? சாப்பாடு வரல, சாப்பாடு வர்றதுக்கு அப்படியே நாங்கள் உட்காந்துருக்கோம்.
என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா ஓகே, ஜூஸு, தண்ணி, அதுக்கப்புறம் ஈத்தம்பழம் எல்லாம் வந்துருக்குது. ஆள் வர்றாங்க, ஆள் வர்றாங்க, உட்காருங்க.
பைத்தியமாக இருக்கு இந்த ஊரு.
என்னது பத்தாயிரம்? சரி சார், பத்தாயிரம்லாம் வந்துருக்கு. வெங்காயம், நான் வந்து என்ன கொண்டு வந்திருக்கேன்னா வெங்காயமும் பச்சை மிளகாயும் கொண்டு வந்தேன். சரியா? அதே இடத்துல தான் கொடுத்தாங்க.
சும்மா ஆள் வருது, ஒரு ஆள் வருது, ஆள் வருதுயா. வெறும் வெறும் மென்டலா இருக்காங்க எல்லாம். எப்படி ஆரஞ்சு அவரை எடுத்து வச்சிருந்தோம்.
ஆமாம் ஆமாம், நேற்று அந்த இடத்துல வெவ்வேறு ஒருத்தவங்க உட்காந்துருந்தாங்க முந்தா நாள். ஆனால் அன்னைக்கை விட இன்னைக்கு கூட்டம் கொஞ்சம் கம்மி தானே, கூட்டம் குறவு தான் இன்னைக்கு. ஓகே, சாப்பாடு வந்துருச்சு. மஷாலாம் வந்து இறக்குறாங்க பாருங்க. முதல் தட்டு இங்கே தான் வருது. அல்ஹம்துலில்லாஹ், இது கிடைக்கிறதே பெரிய விஷயம். வேறையா? ஓகே, உங்க உங்க மஜ்லிஸ் அது?
எங்க மஜ்லிஸ்ல என் ஃப்ரெண்டு மஜ்லிஸ்.
உங்க ஃப்ரெண்டு கத்தார், உங்க ஃப்ரெண்டா?
ம் ஆமா.
சொல்லுங்க, இது யார் மஜ்லிஸ்?
யார் மஜ்லிஸ்?
உங்க உங்க பாபாவுடைய ரிலேஷன் யாரு?
ஆ ரிலேஷன் அங்கிள் அது.
அங்கிளுடைய, அதாவது இங்க டிரைவர் உங்க மா மாமாவுடைய.
என் கிழவியோட அங்கிள் மேடத்தோட.
ஆ, அதாவது டிரைவருங்களுக்கு வந்து இப்படி வெளியில வர்றவங்களுக்கு சாப்பாடு வந்து
ஆ சாப்பாடு எல்லாமே.
ஒரு தட்டு போயிருச்சு. மொத்தம் வந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு தட்டு வரும்னு நினைக்கிறேன். ஆமாம், அஞ்சு தட்டுலேயே வந்து சாப்பாடு வரேன். இன்னைக்கு நமக்கு வந்து சிக்கன் தான் வந்திருக்குது. ஆனால் கொஞ்சம் நல்லா பெரிய பெரிய சிக்கனாக வந்துருக்கு.
அஞ்சு தண்ணி பாட்டில் இருக்கு.
இப்போ இந்த நசீர் பாய் இருக்காரு பாருங்க. நசீர் பாய் திரும்பி பாருங்க. ஒரு சலாம் சொல்லுங்க, எப்படி இருக்கீங்க? ஏன் பேச மாட்டேங்க? மூணாவது தட்டு வந்துருச்சு.
சேட்டா
பின்னால ரமான் எடு, பின்னால ரமான் எடு.
வா, அதான் வாங்க சொல்கிறாப்லையா? ஓகே,
அசான் வர ம் டேய் சிங்கு அதான் ஒரு
பாய். ஓகே சுகேஷ் அப்படியே எடுத்துக்கங்க.
ஏ
அடுத்தது எல்லாமே இருக்குது. ஓகே, பேரிச்சம்பழம் சாப்பிட்டாச்சு, தண்ணி அவ்வளோதான்.
நான் இன்னும் இதரா
ஓகே, சாப்பாடில் கை வைங்க. சுகேஷ் இப்போ தான் வந்து சாப்பிட்றது.
ஏய், இப்படிலாம் பண்ணாங்கப்பா.
வந்து இந்த வெங்காயத்தை அவங்க தொட்டுக்கிறோம்.
நான் ஆனால் எட்டலைன்னா அங்கே தட்டில் நல்லா க்ளீன் பண்ணிட்டாங்க, அள்ளி வச்சு சாப்பிடுங்க. ஏன் நேற்று சாப்பிட்டப்பல அள்ளி வச்சு
இந்தா
நானா வேற வேணாம் சாமி.
அப்போ எட்டி எட்டி சாப்பிடுங்க.
இங்க வா மச்சான், உட்கார முடியாது, இங்க வா.
ம்
இப்படி சாப்பிடு மச்சான்.
இப்போ சாப்பாடு இருக்குங்க. இதில் வைக்க சாப்பாடு.
வேண்டாம், இது காலி பண்ண, இங்க வா.
நான் வர முடியாது. அதுக்கு நீங்கள் பேப்பரில் அள்ளி வச்சு பேசாமல் சாப்பிடுங்க. அப்படியே அந்த அலுமினியத்தில் அள்ளி வச்சு விட்றேன் சாப்பாடு வரல சாப்பிடுவாங்க.
ம்
ம் எங்கே இங்கே தக்கல் ஏறம் தெரியல வாரம் வராது.
நல்லா விளைக்கிறங்க. போயிட்டு முடிஞ்சிச்சு, சாப்பிடுங்க.
ம் நல்ல விளக்குனா எந்த விளக்குனா வாரம் வராது.
பாய்க்கு வந்து அங்கேருந்து சட்டு த தட்டு வந்து எட்டலை, அதனால் வந்து பாய்க்கு வந்து தனியாக கொடுத்தாச்சு.
அது மதியானம் சாப்பிட்ருவோம்.
ஆமாம்,
மதியானம் அந்தளவுக்கு போட்டு வர பிரச்சனை என்ன இன்னும் உங்களுக்கு அங்கே இருக்குது.
சாப்பிட்டு
சாப்பிட்டாரு சிங்கு
जाओ.
प्लेट दे दो, प्लेट दे दो. ये है ना, दे दो.
யாரு அதனால இங்கே ஒரு ஆள் காலி பண்ணிட்டு போயிட்டாப்புல வெளியில். அடுத்து கொஞ்சம் ஓடிக்கிட்டு இருக்குது, கொஞ்சம் இருக்குது.
சலாம்பாய் சாப்பிடுங்க சாப்பிடுங்க, போதுமா? அவர் எந்திரிச்சிட்டாரு. ஏன்
என்னடா इधर चावल इधर बैठने के
போய்ட்டோம்
उसका है।
போறாப்புல. ஏன் முன்னாடி உட்காருங்க. ஏன் நல்லா இல்லை, பின்னாடி சாப்பாடு இருக்குது பார்த்துக்கங்க. நைட்டு சாப்பாடு எதுவும் சரி வரலைன்னா அதை வச்சு சாப்பிட்டுக்கிறோம். என்ன பேட்ரு உட்கார போதோ?
இல்லை இல்லை, அது எப்படி அப்போதான் அப்படியே பண்ணிட்டே இருக்காது. அது ஒரு மூணு நாள் தான் அப்படி பண்ணுவார் அவரு.
ம்
மீறி தட்டி விட்டு அதனால ஆஃப் ஆகி நின்றுவோம்.
கியரு. ம் என்ன கிளாஸு கிராக் விழுந்திருக்கு.
அது எவ்வளோ நாள் நடக்கும்.
இப்போ வந்து என்னென்னா, நாங்கள் வந்து சாப்பிட்டு முடிச்சிட்டோம். தொழுதாவும் தொழுகவும் செஞ்சாச்சு. மகரிப் நல்லபடியாக முடிஞ்சிச்சு அல்ஹம்துலில்லாஹ். இப்போ நான் நாங்கள் நேராக எங்கே போகிறோம்னா டீ குடிக்க போகிறோம். டீ குடிச்சிட்டு அங்கே கொஞ்சம் நேரம் அரட்டை அடிச்சுட்டு அப்படியே அத்தா வந்து நம்மளை வந்து இறக்கி விட்டுருவாப்புல. அப்படியே வந்துட வேண்டியது. அதான் நம்ம வீடியோலாம் பார்க்குறீங்களா இல்லையா?
ஆ, எனக்கு வர்றது கிடையாது.
வர்றது கிடையாதா? உங்கள் மொபைலை கொடுங்க, நான் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்றேன், அப்போ தான் வரும். சரியா?
ஆ
ஆ இப்போ வண்டியில் வந்தோம் இல்லையா, வந்துட்டு நேராக நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற கடைக்கையில் தான் வந்து வண்டியை நிப்பாட்டிட்டு இப்போ டீ குடிக்க போகிறோம். அங்கே ஒரு ஃப்ரெஷ் டீ, ஃப்ரெஷ் பாலில் ஒரு டீ போட்டு குடித்தோம்னா சும்மா ஜம்முன்னு இருக்கும். நோம்பு திறந்ததுக்கு அதுக்கு. ஆமாம், இஃப்தார் இங்கே திறந்தாச்சு. நம்ம சாயிர் வந்து பூரி கொண்டு வரோம் போகிறோம்.
ஆ, பூரி கிடையாதுயா,
ஆ என்னது இது? கிழ நெய் பத்தரு.
நெய் பத்திரம்.
நெய் பத்தரு. ஆ அரிசி, அரிசியில் போடுறது அரிப்பத்திரி. அதான் அரிப்பொடியில் பண்ணுறது தானே. ஆ அரிசி மாவு. தமிழ்நாட்டில் அரிசி மாவுன்னு சொல்லுவோம்.
பாயசம் குடி.
என்ன விரும்பி தெரியல நமக்கு. எது வில்லங்க இருக்குமா?
அவனுக்கு கல்யாண நாள் அதான் கொடுக்கும்.
அவனை கல்யாணம் நல்லா. Happy wedding anniversary. ஏ உனக்கு தான். போய் ச சவுதியில் இருக்கும்போதே பார்த்தீங்களா நம்ம வீடியோவை? சவுதியில் இருக்கும்போதே பார்த்துரு. இல்லைங்க, ஐயோ இல்லை இல்லை, நான் மொபைல் அது சும்மா தான் வச்சுருக்கேன்.
ஏ வீடு
சவுதியில் இருக்கும்போது பார்த்தீங்களா? அப்படியா? சரி, வீடியோ போட்டுடலாமா?
போடுங்க போடுங்க போடுங்க, பயப்படாம போடுங்க. அவங்க ஆ தால் தால் போடுங்க.
இல்லை இல்லை, உங்களுடைய அனுமதி இருந்தால் தான் போட முடியும். என்னென்னா பிரச்சனை இல்லையா? நாளை கழிச்சு வரும் பாருங்க இன்ஷால்லா. இங்கே எப்படி இருக்குது வேலை? எப்படி இருக்குது? நல்லா போய்கிட்டு இருக்குது.
பகல வேலை இல்லை, நைட்டில் அம்மா வீட்டுக்கு போவோம் வருவோம்.
ஆ ம் சரி சரி.
இப்போ நான் தான் புது வீட்டுக்கு போயிட்டேன். இப்போ இங்கே
ஆமாம், பாயை பார்த்தா ரொம்ப அப்படியே சாந்தமாக பேசுகிறாரு, ரொம்ப சூப்பராக பேசுகிறாருங்க அப்படியே.
அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க. சரிங்க,
சரி சரி, ஓகே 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 ஓகே. நம்மளுக்கு தெரியும், ரெண்டு ஜிம்மாவுக்கு நாங்கள் சந்திச்சிருக்கோம். பாப்பா இன்ஷால்லா. ஆ சரி, ஓகே ஓகே ஓகே.